புதுச்சேரியில் தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவனரும் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 37வது நினைவு தினம் இன்று புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. தொகுதி செயலாளர் டாக்டர் கணேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று டிசம்பர் 24 2024 வருடம் செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி அளவில் நெல்லித்தோப்பு மார்க்கெட் அருகில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானமாக வெண்பொங்கல் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப்படத்திற்கு நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் மற்றும் முன்னாள் மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோவன், நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக தொகுதி செயலாளர் டாக்டர் கணேஷ் ஆகியோர் மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வெண்பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி, தொகுதி தலைவர் சங்கருடையார், துணை செயலாளர் RGM Shanmugam, பொருளாளர் ராமலிங்கம், சக்தி நகர் ஆசாரி தியாகராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக சார்பில் 37ஆம் ஆண்டு டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவஞ்சலியை முன்னிட்டு ஒரு அழகான கவிதையை படைக்கின்றனர். அதில் என்னவென்றால், அழகான அவதாரம், அழியாத புகழிமயம், அன்புக்கு ஒரு தெய்வம் நீ, சிறு குறையேதும் இல்லாமல் தமிழ் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ, பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது நினைவு நாளில் வணங்குகிறோம் என புதுச்சேரி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நெல்லித்தோப்பு தொகுதி புதுச்சேரி சார்பில் இந்த கவிதையை வழங்கியுள்ளார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு.